அடுத்த கொள்ளை நாடகத்தை அரங்கேற்றி இருக்கு ஸ்டாலின் அரசு. சென்னை மாநகராட்சியில பெண்களுக்கு தையல், எம்ப்ராய்டரி, கணினி பயிற்சி, அழகுக்கலை போன்ற பயிற்சிகள் கொடுக்கப்படும்னு விளம்பரப்படுத்தி அதுக்கு ஏழரை கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. மேலோட்டமா பார்த்தா இது நல்ல திட்டமா தான் இருக்கு. ஆனா இந்த அரசோட பல திட்டங்களை ஒப்பிட்டு பார்த்து இது பெண்களோட வளர்ச்சிக்கா இல்ல கொள்ளையடிக்கவான்ற சந்தேகத்தை பலரும் எழுப்பியிருக்காங்க. அதுக்கு சிறந்த உதாரணம் தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர் ஆக்குற திட்டம் தான். மத்திய அரசோட திட்டத்தை பெயர் மாத்தி தங்களோட சொந்த திட்டம் போல ஸ்டாலின் அரசு கொண்டு வந்த அந்த திட்டத்துல தமிழக காங்கிரஸ் தலைவரும் அவருடைய உறவினர் நிறுவனமும் கொள்ளையடிச்சதை பத்தி ஆதாரங்களோட பலரும் பேசியிருக்காங்க. தூய்மை பணியாளர்களோட உழைப்பை சுரண்டி சொன்ன ஊதியத்தை கூட கொடுக்காம அவர்களை ஒப்பந்த அடிமைகளா வச்சிருக்கிறது கண்கூடா தெரியும் போது இந்த திட்டம் மட்டும் பெண்கள் முன்னேற்றத்திற்கு தான் அப்படிங்கிற நம்பிக்கை மக்களுக்கு எப்படி வரும்? எந்த திட்டம் மக்களுக்கு நல்லதுன்னு நினைச்சு கொண்டு வந்த அரசு அதிமுக அரசு. எந்த திட்டத்துல அதிகமா கொள்ளையடிக்கலாம்னு நினைச்சு கொண்டு வர அரசு தான் ஸ்டாலின் அரசு. குறிப்பா சென்னை மாநகராட்சியில பேக்கேஜ் பேக்கேஜா அறிவிச்சு நடந்த மழைநீர் வடிகால் பணிகள் எந்த லட்சணத்துல இருக்குன்னு ரோட்ல போற மக்களுக்கு தெரியும். அடுத்ததா ஒவ்வொரு பட்ஜெட்லயும் அடையார் ஆத்துக்கு ஒதுக்கப்படுற ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் எங்க போனதுன்ற கேள்விக்கு பதில் இல்லை. அடுத்து இப்போ புதுசா ஆரம்பிச்சிருக்கிற தெருநாய்களுக்கு கருத்தடை ஊசி, இதெல்லாம் சாத்தியம் இல்லைன்னாலும் அதுக்கும் சுமார் ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. காகிதத்துல மட்டுமே இருக்கிற திட்டங்களுக்காக எழுபது வருஷமா தமிழ்நாட்டை ஆண்ட அரசுகள் வாங்கின நான்கரை லட்சம் கோடி கடனை நாலே வருஷத்துல வாங்கின கொள்ளை மாடல் அரசு கொண்டு வர திட்டங்கள் ஊழல் சாம்ராஜ்யத்தை உருவாக்குறதுக்கே பயன்படுத்தப்படுமோன்ற அச்சம் நியாயமானது தானே.